வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். ஒரு வேலையை செய்யும் பொழுது அடுத்த வேலை வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போது இந்த வேலையை முடிக்காமல் அப்படியே நிறுத்திட்டு அடுத்த வேலையை செய்கிறது, இதை தான் ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க, அந்த மாதிரி செய்யக்கூடாதுன்ட்டு. ஒரு வேலை செய்யும்போது எந்த வேலையும் நம்மை தேடி வராத பொழுது நாமே ஒரு வேலையை நினைத்து ஆரம்பிக்கிறோம் என்பது தவறு. முதல் வேலையை செய்ய விருப்பமில்லை என்று பொருள். இந்த மாதிரி செய்கிறது வந்து முதல் வேலையை விருப்பம் இல்லாமல் செய்கிறதா அர்த்தம். இந்த பழக்கம் உள்ளவர்கள் திரும்பி தங்கள் வாழ்க்கையை பார்த்தால் பல வேலைகளை பாங்காக ஆரம்பித்து எதையும் முடிக்காம இருப்பாங்க. இது வாழ்க்கையையே பாழ்படுத்தி விடும். நிறைய இந்த மாதிரி உலக நடப்பு தான். ஒரு வேலையை செய்யும் பொழுது இதை விட இன்னொரு வேலை வரும்போது இதை விட அது சிறப்பாக இருக்கும் என்று எண்ணி இதை அப்படியே வைத்து விட்டு அடுத்த வேலையை பார்க்குறது, இந்த வேலை நின்று போயிடும். இதே மாதிரி செய்யும் பொழுது வாழ்க்கையில் திரும்பி பார்த்தா பல வேலைகள் நின்று அப்படியே இருக்கும். அவங்களுக்கு முதல் வேலையை செய்யவே தோணாது, அதை அப்படியே வச்சிருவாங்க. இது நிச்சயமாக வாழ்க்கையில் வந்து நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. ஆரம்பித்த வேலையை முடிக்காமல் அடுத்த வேலைக்கு போகவும் கூடாது. எவ்வளோ பணம் கொடுத்தாலும் நம்ம ஆரம்பித்த வேலையை கண்டிப்பாக முடிச்சாகணும். வேலை கையெழுத்துக்கு பின்னால் ஒரு முற்றுப்புள்ளி இருக்கும். முற்றுப்புள்ளி இல்லாத அவர்கள் இந்த வகையை சேர்ந்தவர்கள் என சொல்லலாம். தொழில்பேட்டையில் போனால் அங்குள்ள தொழிற்சாலை இருபது இருபத்தஞ்சி மூடி இருக்கும். அவர்களில் சிலர் புதிய தொழிலை ஆரம்பிச்சிட்டு இருப்பாங்க. அங்கே போய் பார்த்தால் அதையும் பாதையில் விட்டு விடுவார்கள். சர்க்கார் இலாக்கா, பல் பல்கலைக்கழகம், பெரிய கம்பெனி, பெரிய குடும்பம் ஆகியவற்றின் கடந்த பத்து அல்லது இருபது வருஷம் ஆரம்பித்த திட்டங்களின் பட்டியலை கேட்டால் அது நீண்டதாக அமையும். அவற்றுள் பல விடுபட்டிருக்கும். இந்த குணம் எனக்குண்டு என்பார்கள். தாம் மாற விரும்பினால் பித்தளை பொன்னாவது போன்ற மாறுதல் அவர்கள் வாழ்வில் ஏற்படும். மாறுவதற்கு முதற்படி கையிலுள்ள வேலையை பூர்த்தி செய்வதாகும். அவர்கள் இந்த மாறுதலை நாடினால் எதுவும் சரி வராது. முதற் காரணமாக சீக்கிரம் இதை மறந்து விடுவார்கள். ஆரம்பித்தால் சில நாள் கழித்து இதையே அரைகுறையாக விட்டு விடுற விடுகின்றார்கள். முயன்று பூர்த்தி செய்ய முயன்றால் உடல் ஒத்துழைக்காது.
ஏதாவது உடம்புக்கு வந்துவிடும். அதுவே காரணமாகி வேலை கெட்டு போய்விடும். அதை மீறி வருதல் அரிது. அதையும் மீறி வந்தால் உடனு உடனுள்ளவர்களுடன் சச்சரவு ஏற்படும். இந்த வேலையால் தான் சண்டை வருகிறது, இது வேண்டாம் என்று தோன்றும். அதே லேசில் தீராது. அதையும் தாண்டி வரு வரு வருவதால் வருவதாக கொள்வோம். புது யோசனை தோன்றும். இதுவரை செய்த புது முயற்சி எல்லாம் சரியா என்று மனம் கேட்கும். பதில் தவறு என்று வந்தபடி இருக்கும். இதை தாண்டி வருவது கடினம். உடலின் எதிர்ப்பையும் உணர்வின் கிட்டத்தட்ட முழு மனிதன் இன்னும் அவர் ஜீவனின் குறை மீதி இருந்தால் பெரும் முயற்சி செய்து அவர் பூர்த்தி செய்ய முயன்று முழு மனிதராகி வேலையை ஆரம்பித்தால் அவர் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒன்று தடையாக எழும். குறைவான வீட்டை இதுபோல் பத்து வருடம் கழித்து முடிக்க ஒருவர் முயன்றார். சர்க்கார் சட்டம் அந்த மனையின் வீடு கட்டக்கூடாது என்று வரும். அவர் முயற்சியை பார்த்து வியத்தவர்கள் இது போன்ற தடை வரும்பொழுது ஆண்டவனுக்கே பொறுக்கவில்லை என்பார். மனதை சோதனை செய்தால் ஜீவனில் உள்ள குறை தெரியும். அதை விளக்கினால் சர்க்காருடைய சட்டமும் மாறும். இந்த பதிவிலிருந்து நமக்கு என்ன தெரியுதோ, நம்ம ஏதாவது ஒரு வேலையை ஒத்துக்கிட்டோம்னா அந்த வேலையை முழுமையாக செய்து கொடுக்க வேண்டும். ஒரு வேலையை ஒத்துக்கிட்டு அதுக்கு அடுத்து அதை விட பெரிய வேலை வரும் பொழுது இந்த வேலை செய்ய நாட்டம் இல்லாமல் இதை அரைகுறையாக விட்டு அடுத்த வேலைக்கு போகிறது. அங்கேயுமே அதுக்கு அடுத்த வேலை வந்ததுன்னா அதை பாதியிலே நிறுத்திட்டு திருப்பியும் அடுத்த அடுத்த வேலை போகிறது. இந்த மாதிரி நிறைய பேருக்கு அந்த பழக்கம் இருக்கு இருக்கு. அப்போது இதில் பாதி அதில் பாதி அதில் பாதி எந்த வேலையும் உருப்படாது. எந்த வேலையும் முழுமையாக அவங்களால செய்து முடிக்க முடியாது. அப்போ எல்லாமே பாதியில் நிற்கும். வாழ்க்கையில் பின்னோக்கி பார்த்தா அவங்க செயல் எல்லாமே பாதியில் தான் நிற்கும். அவங்க எடுத்து செய்யும் பொழுது எல்லாமே தடையாக தான் இருக்கும். இதை தான் இதுதான் இந்த பதிவில் சொல்லப்படுகிறது. ஸ்ரீ ஸ்ரீ கர்மயோகி ஐயா எழுதிய பதிவு இது. ஸ்ரீ கர்மயோகி ஐயா ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஸ்ரீ அன்னையின் சீடர், ஆத்மாத்மா ஆன அவங்களுடையே இருந்த சீடர். அவர் எழுதிய புத்தகத்திலிருந்து ஒரு பதிவை தான் நாம் இன்று பார்த்தோம். ஒரு சின்ன தகவல். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மறதின்னு சொல்லுவாங்க. எதுக்கெடுத்தாலும் மறதி. சின்ன வயசுலேயும் மறதி உண்டு, பெரிய வயசுலேயும் மறதி உண்டு. பெரிய வயசில் சொல்லவே வேண்டாம், எப்பவுமே அவங்க வந்து மறதி அவங்களோடையே இருக்கும். அதற்கு ஸ்ரீ அன்னை வந்து ஒரு வழிமுறை சொல்கிறாங்க. மறதி என்று இப்போ வந்து நீங்கள் ஒரு செயல் இன்றைக்கி செய்யணும், ஆனால் அந்த நாளில் உங்களுக்கு ஞாபகம் இல்லை என்றால் நாளேடு எடுத்து ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் என்ன செயல் செய்யணுன்ற அட்டவணை போடுங்க என்று சொல்கிறாங்க. மறதின்ட்டு உங்களுக்கு வரும் பொழுது அந்த நோட்டில் எழுதி வைங்க. தினமும் அந்த நோட்டை எடுத்து பார்த்து படிங்க. அப்போது உங்களுக்கு ஞாபகம் வரும். அதாவது எந்த ஒரு ஞாபக மறதி ஏற்படும் பொழுது அந்த ச ஞாபக வரு மறதி நமக்கு ஏற்படாமல் இருக்க இந்த மாதிரி செய்யுங்கன்ட்டு ஸ்ரீ அன்னை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி படிக்கிற குழந்தைங்க வந்து மறதி ஏற்படும் போது எழுதி பார்ப்பதன் மூலம் மனதில் பதியும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. அப்போ அவங்க ஈஸியாக அவங்களால படிக்க முடியும் என்பது தான். அதே மாதிரி வரவு செலவு கணக்கு வந்து நீங்கள் தினைக்கும் எழுதி பாருங்கள். ம ஒரு வருமானம் எவ்வளோ வருதோ அதுக்குரிய செலவு தினைக்கும் நீங்கள் ஒரு ரூபாய் செலவு பண்ணால் கூட எழுதி பார்த்தோம் ஆனால் நம் வரவுக்குள் செலவை கட்டுப்படுத்தலாம் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. இந்த மூன்று பதிவும் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். ஏன்னா அப்பப்போ சின்ன சின்ன தகவல் சொல்லும் பொழுது நம் மனசில் நிற்கும் என்பதனால் இதை நான் பதிவிட்டிருக்கேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். நம்பிக்கையோடு நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக அமைதியாக நம்பிக்கையோடு நீங்கள் செய்யும் பிரார்த்தனை, உண்மையான நியாயமான பிரார்த்தனை நிச்சயமாக உங்களுக்கு உங்களுக்கு வந்து கைகூடும். நன்றி.